வாங்க இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியை வச்சு தாங்க இந்த எல்லா ரெசிபியுமே பார்க்க போகிறோம். ஆமாங்க, ஒரு 7 ரெசிபி அளவுக்கு 7 to 8 recipe வந்து தக்காளியை வச்சு இது எல்லாமே பண்ணிடலாங்க. தக்காளி சீசன் மலிவாக இருக்கும் போது இது எல்லாமே செய்யலாம். தக்காளி வந்து நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இதை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லா ரெசிபியுமே இதில் இருக்கிறதுல தக்காளியை யூஸ் பண்ணி தான் செஞ்சுருக்கோம். தக்காளி தோசை எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு, தக்காளி ஊறுகாய், அப்புறம் தக்காளி கடையல், இது எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். தக்காளி ரசம் கூட இருக்குங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க பார்த்துடலாம் என்னென்ன ரெசிபி எப்படி எப்படிலாம் செய்யறது அப்படின்றத. ஃபஸ்ட்டு தக்காளியெல்லாம் நம்ம எடுத்துக்கலாங்க. காயான தக்காளியும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க, பழமான தக்காளியும் வாங்கிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நாட்டு தக்காளி தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபாரம் எதுக்குமே யூஸ் பண்ணல. சாஸ் செய்யணும் அப்படின்றவங்க மட்டும் ஃபாரம் தக்காளியை வாங்கி யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தக்காளியெல்லாம் நல்லா அலசிட்டு இந்த மாதிரி ஒரு 8-8 பீஸாக அதை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல. சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா ஒத்துக்கலைன்னா காஞ்ச மிளகா கூட எடுத்துக்கலாம். இது எல்லாமே இந்த குக்கரில் ஆட் பண்ண போகிறாங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இதில் என்ன இன்னும் கூட ஆட் பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றியாச்சு இல்லைங்களா, சால்ட்டு தேவையான அளவுக்கு போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு விசில் விட்டு இறக்கிட போகிறோம். அவ்வளோதாங்க. இதுக்கு நீங்கள் மெனக்கெடெல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி விசில் விட்டு இறக்கிட்டிங்கனாலே போதும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 3 விசில் விட்டேன். நல்லா மெத்தாக வெந்துடும் அப்படின்ட்டு சூப்பராக வெந்துடுச்சுங்க. 3 விசில் விட்டு இறக்கிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெந்திருக்கும். இதை வந்து நீங்கள் மத்து போட்டு கடைஞ்சிக்கலாங்க. எனக்கு காலையில் டைம் ஆயிடுச்சு, பசங்க ஸ்கூலுக்குள்ளே கிளம்புறதுனால நான் வந்து மத்து போட்டு கடைய முடியல. அதனால் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு தான் மிக்சி ஜாரில் போட்டு தான் அடிக்கிறேன். சூடாக இருக்கும் போது நீங்கள் மிக்சி ஜார் போடும்போது மிக்சி ஜாரும் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அதில் என்ன பண்ணலாம், சூடாக போடும்போது காலையில் நம்மளுக்கு சட்டுன்னு வேணும்னு இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 ஐஸ் க்யூப் போட்டு அடிச்சிடுங்க. மிக்சி ஜாரும் வேஸ்ட் ஆகாது, உங்களுக்கு நல்லா கிடச்சிடும். இது வந்து நான் கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டேங்க. டைம் ஆகிறதுனால அதை கவனிக்கல. நீங்கள் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டிங்கனாலே சூப்பராக இருக்கும். இதை வந்து தாளிக்க போகிறோம். இப்போ தாளித்து நீங்கள் போட்டுட்டிங்கன்னா இந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இந்த தண்ணியும் நீங்கள் கலந்து அதனோடய ஆட் பண்ணிக்கலாம். திக்காக வேணும் சப்பாத்திக்கு அப்படின்னா நீங்கள் தனியாக எடுத்துக்கோங்க. நான் இட்லிக்காக எடுத்திருந்தேன். இட்லி, தோசை எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்கும். இன்னும் காரம்லாம் அதிகமாக போட்டிங்கன்னா சாதத்தோட கூட சூப்பராக இருக்குங்க. இப்போ எண்ணெய் கடுவுலாம் தாளித்து எடுத்துடலாம். இட்லியோடு பார்த்தீங்கன்னா ஒரு 10 இட்லி கூட சாப்பிட்லாங்க. அப்படி இறங்குறதே தெரியாது. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ கடுகு ஜீரகம் எல்லாம் போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு, உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்தால் வரமிளகா 2 கிள்ளி தாளித்து இதனோட போட்டுருங்க. சூப்பரான தக்காளி ஒரு குஜ்ஜி தயாராயாச்சு. இதுவே பார்த்தீங்கன்னா வெறும் தக்காளி ஒரு 10, வெங்காயம் ஒரு 10 எடுத்து வணக்கி கூட செய்யலாங்க. அது வந்து சப்பாத்திக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகவும் யூஸாக இருக்கும். அவ்வளோதாங்க. இது ஃபுல்லாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுதாங்க.
தோசைக்கும் டேஸ்ட்டு செமையாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தக்காளி வத்தல் தாங்க, வடகம் நீங்களா அதுதான், அதுவும் சூப்பராக செஞ்சிடலாம். ஈஸியானது தான். ரேஷன் பச்சரிசி இருந்தாலே, ரேஷன் பச்சரிசியை நைட்டே ஊற வச்சுட்டேன் ஒரு கிளாஸ் அளவுக்கு. அது மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். அதிலிருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ஆட் பண்ண போகிறோம். ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டுங்க. ஒரு 6 தக்காளி எடுத்து அரைச்சி எடுத்துட்டேன். அந்த அரைச்ச பேஸ்ட்டையும் இதனோட வடித்து ஆட் பண்ணிக்க போகிறோம். வடித்து ஆட் பண்ணிடலாம். இதுலேயும் வந்து நம்ம 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி தக்காளிலையும் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்துடும் அடிக்கும் போதே. இப்போ இதில் ஒரு 6 கிளாஸ் அளவுக்கு தண்ணி இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்கிற ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி காய வச்சு அதில் கூட இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொத்தம் ஒரு 7 கிளாஸ் அளவுக்கு தண்ணி தேவைப்படுங்க. கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரெட் சில்லி ஃப்ளெக்ஸ் தான் நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு இது இல்லைன்னா பச்சை மிளகா கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணலாம். ஜீரகம் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா தொழவி விட்டுட்டே இருங்க. அடி பிடிக்காத பார்த்துக்கணும். கொத்தமல்லி கொஞ்சோண்டு தூவிட்டு அவ்வளோதாங்க. வத்தல் செய்ய எல்லாம் தயாராயாச்சு. காட்டன் டவலோ இல்லை ஷாலோ வந்து மாடியில் தான் நான் போட்டேன். சட்டுன்னு ஒரே நல்லா காஞ்சிடுங்க. ஒரு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வத்தலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கவலையே இல்லை, ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இல்லைங்க. குழந்தைங்களுக்கு இதை பொரிச்சு கொடுத்தீங்கனாலே போதும். ஈவினிங் ஆயாச்சு, காஞ்சிடுச்சுங்க. இதை எடுத்துட்டு இந்த ஷவலை வந்து நம்ம திருப்பிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சா அப்படியே பாருங்களேன், எப்படி அப்படியே வருது பாருங்கள். இன்னும் ஒரு 2 நாள் காய வச்சு பொரிச்சு எடுத்திங்கன்னா வத்தலும் தயார். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காயான தக்காளி எடுத்துக்கணுங்க. காயும் இல்லாத பழமும் இல்லாத இருக்க தக்காளி இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாம். இப்போ வந்து குக்கரில் துவரம் பருப்பு தாங்க ஊற வச்சு எடுத்திருக்கோம். துவரம் பருப்பு ஒரு கிளாஸ், சும்மா 2 ஸ்பூன் அளவுக்கு பைத்தம்பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மணமாக இருக்கும். இது கூட என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கோம்னா இந்த தக்காளியை வந்து ஒரு 10 தக்காளி அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணிக்கலாங்க. அது காயான அந்த பழமும் இல்லாத இருக்க தக்காளியை தான் ஆட் பண்ணியிருக்கோம். இதை வந்து கூட என்ன ஆட் பண்ண போகிறோம்னா வரமிளகாவும் கொஞ்சோண்டு வெந்தயமும் வறுத்து ஆட் பண்ண போகிறோம். மிளகா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப ஒரு 7-8 மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இவ்வளோதாங்க. பூண்டும் ஆட் பண்ணியாச்சு. பச்சை மிளகா வேணும்னா அதையும் நீங்கள் 2 ஆட் பண்ணிக்கலாம். இதை விசில் விட்டு இறக்கியாச்சுங்க. ஒரு 3 விசில் அளவுக்கு விட்டு இறக்கிடுங்க. இதை எடுத்து நம்ம அப்படியே கடைய வேண்டியது தாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா அக்கா தான் செஞ்சாங்க. அந்த மண் சட்டி இருக்கும் இல்லைங்களா, அதில் கடைஞ்சாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. பச்சை மிளகா போட்டு கூட நீங்கள் கடையலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். கொஞ்சோண்டு தாளிக்கும் போது ஜீரகம் இதெல்லாம் போட்டு தாளிச்சோன்னா மணமும் சூப்பராக இருக்கும். ஒரு வரமிளகாவும் போட்டு தாளித்து எடுத்து பாருங்கள். இட்லியோட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். தோசையோடையும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வச்சிங்கனாலும் 10 இட்லி வரைக்கும் குறையாத சாப்பிட்லாம். ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தக்காளி வச்சேதாங்க. தக்காளி ஊறுகாய் நல்லா அலசி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கும், அப்புறம் வெந்தயம் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப பொரிச்சிட்டிங்க கருகிடுச்சுன்னா கசப்பு எடுக்கும். அதனால் இந்த அளவு போதும், வறுத்து எடுத்துடலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியோட கொஞ்சமாக புளி ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து அதை வந்து தாளிக்க போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம்லாம் போட்டு அரைச்ச பேஸ்ட்டையும் போட்டுருங்க. அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி போட்டுட்ட பிறகு இதில் கொஞ்சமாக அந்த அரைச்ச பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, தூள், அந்த தூளை தான் ஆட் பண்ணுறோம். கடுகு வெந்தயமும் அரைச்சது இந்த மாதிரி சுண்ட விடுங்க. இந்த மாதிரி சுண்ட விடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு ஜீரகம், அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டு பூண்டு தட்டி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பூண்டி தட்டி போட்டு நல்லா சுண்ட விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஊறுகாய் தயாராகிடும். கடைசியாக ஒரு 4-5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தோசை தாங்க. ரவை ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம், இஞ்சி, அப்புறம் வரமிளகாய் இதெல்லாம் போட்டுட்டு தக்காளியை ஒரு 4 தக்காளி அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ ரவையும் இதை ஒரு பல்ஸ் மோடு போட்டுட்டு ரவையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி தோசை சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மாவு இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அதுவும் இல்லாத ஒரே மாதிரி தோசை இட்லி சாப்பிட்றத விட இந்த மாதிரி தக்காளி தோசை இல்லாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரவையை போட்டுட்டு பிறகு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து தயிர் ஆட் பண்ண போகிறோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணி இதையும் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். கூட வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துடலாம். டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அந்த ரவை வந்து சக் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இதை வேணும்னா நீங்கள் தாளிச்சும் செய்யலாம். நான் அதுக்காக தான் இதிலே போட்டு அரைச்சிட்டேங்க. இஞ்சி அப்புறம் வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, தோசையாக நம்ம ஊற்ற வேண்டியது தான். கல் காஞ்ச உடனே ஊற்றி பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். செமையாக இருந்ததுங்க இந்த தோசை. நான் ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி அந்த மாதிரி வச்சிங்கனாலும் இன்னும் சூப்பராகவே இருக்கும். இன்னொரு தோசையும் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. கொஞ்சம் டைம் ஆக ஆக இறுக்கமாக ஆகும்போது பார்த்தீங்கன்னா தோசை வந்து முருவலாக வராது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவையை ஆட் பண்ணி ஊற்றினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக ஊற்றிங்கன்னா ரவா தோசை மாதிரி கூட வரும். இது பார்த்தீங்கன்னா சட்னி தாங்க வச்சுருந்தேன், சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த ரவா தக்காளி தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா தக்காளி ரசத்துக்கு உண்டானது தாங்க. இது எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். கொத்தமல்லி, கறிவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு தட்டிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரசப்பொடி, ரெட் சில்லி பொடி, மஞ்சத்தூள், தக்காளி இது எல்லாமே நல்லா அலசி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயமும் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் அலசி எடுத்துகிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா தக்காளியை நம்ம பேஸ்ட்டாக அரைக்கணும். அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து கீனி வச்சுக்கலாங்க. நாட்டு தக்காளியில் செய்யும் போது தாங்க அது சூப்பராகவே டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி ரசம். இதை வந்து வணக்கிட்டும் நீங்கள் வந்து செய்யலாம். அதாவது அரைச்சிட்டு வணக்கலாம். இப்போ வந்து நான் கொதிக்க விட்டுட்டேன். இந்த மாதிரி கொதிக்க விட்டுட்டு இந்த என்னோட தோலெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுட்டு கடுகு ஜீரகம் எல்லாம் போட்டுக்கலாம். பெருங்காயம் எல்லாம் போட்டுட்டு இது கூட பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஃபைனலாக ஆட் பண்ணுங்கள். எப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த ரசம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொதி, அந்த தக்காளியெல்லாம் ஊற்றிட்டு ஒரு கொதி வந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள்.
அப்புறம் பூண்டு நசுக்கணும் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் ஒரு 2 வெங்காயத்தை தட்டி ஆட் பண்ணுவாங்க. என்னோடய பக்கத்து வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஆட் பண்ணுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரசப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மிளகு ஜீரகம் தனியாக இருக்கவே அந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் இந்த ஆயிலில் லைட்டாக ஃப்ரை பண்ண வச்சுடுங்க. பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ரெட் சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள் மஞ்சத்தூளில். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டு தக்காளி இருக்கு இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாங்க. இதை புளியோடு சேர்த்து அரைச்சிட்டோம். கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்த பிறகு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் செய்யலாம். இல்லை அரைச்சிட்டு அப்படியே நீங்கள் வேக வைக்காத அரைச்சி கூட நீங்கள் கொதி விட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் ரசம். கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது ஒரு கொதி வரணும். இருங்க கொஞ்சம் நேரத்தில். இப்போ கொதித்த பிறகு நம்ம வேறு இன்னும் முக்கியமான ஒன்று கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணணும். கொதி வரட்டும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க ரசம். வெறும் ரசத்தோட அப்பளம் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லா இருக்கும். கொதி வந்தாச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா தக்காளி ரசம் தயாராயாச்சு. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி சாதமும் நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. வணக்கிட்டு தக்காளி சாதமும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Thank you.